Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் இருந்துக்கிட்டே சொந்தமாக வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் சரி மற்ற இடங்களையும் சரி ஏதாச்சும் ஒரு இன்கம் வந்து வந்துடாதா அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு பார்ட் டைம் ஜாப் வந்து கிடைச்சா நல்லாயிருக்குமே, ஒரு அடிஷ்னலாக ஒரு இன்கம் கிடைச்சா நல்லாயிருக்குமேன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருமே வந்து தேடிட்டு இருப்பாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய் ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரியான ஒரு ஒர்க் அண்ட் பிஸ்னஸ் பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஒரு பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு எல்லாருமே பண்ணிக்கலாம். இதுக்குன்னு சொல்லிட்டு சொந்தமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை இது ரூம் இருக்கணும், இத்தனை இது இருக்கணும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வீட்டில் நீங்கள் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க இல்லையா, அந்த வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒர்க்கை நீங்கள் எடுத்து பண்ணிங்கனாலே கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து சூப்பராக பார்க்க முடியும். உங்களுடைய மைண்டை மட்டும் நீங்கள் வந்து திங்க் பண்ணி எந்த மாதிரி க்ரியேட் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விதத்தில் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி பண்ணுனா உங்களுக்கு இப்படி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸை உங்களுக்கு இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போடக்கூடிய இந்த மாதிரி இந்த ஒவ்வொரு பார்ட் டைம் ஜாப்ஸு, இந்த மாதிரி பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, இது ரிலேட்டடாக வரக்கூடிய ஒவ்வொரு நியூஸுமே உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் உங்களுடைய மொபைல் ஃபோனில் கிடைக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரீன் பீஸ் பேக்கெட் பண்ணக்கூடிய ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. கண்டிப்பாக எல்லாருக்குமே க்ரீன் பீஸ் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும். அதாவது பச்சை பட்டாணி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேக்கிங் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்திக்கு வந்து கொண்டு அதாவது விற்பனைக்கு வந்து கொண்டு போக போகிறீங்க. இதுவுமே நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ண போகிறீங்க. எங்கேயும் நீங்கள் வந்து அலையணும், பைக் எடுத்துக்கிட்டு போகணும், இதுக்கு வந்து கார் வேணும், இது ரிக்ஷா வேணும், எதுவுமே உங்களுக்கு வந்து தேவை கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கே வாங்குறது, எப்படி பேக் பண்ணுறது, எந்த மாதிரி விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா எல்லாருக்குமே பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் தாட் இருக்குது. அது பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணால் ப்ராஃபிட் கிடைக்கும், எந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்டம் ஆயிரும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் வந்து ரொம்ப டவுனாகவே இருக்கும். இது பண்ணலாமா அது பண்ணலாமா, 4 பேர்ட்ட வந்து கேட்பாங்க, business பண்ணலாமா ஒர்க் பண்ணலாமா, பிஸ்னஸ்னால் லாபமும் இருக்கும் நட்டமும் இருக்கும்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் நட்டம் மட்டும்தான் வரும்னு சொல்லுவாங்க. அப்போது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் போகிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஒர்க் போனாலும் நம்மளோட லைஃப் வந்து கடைசி வரைக்கும் மாறுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறாது. உங்களுடைய ஒர்க்கை தாண்டி நீங்கள் வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப், ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாக வீட்டில் இருந்துகிட்டே பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு வருமானத்தை உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலே. இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் பீஸ் பேக்கிங் ஜாப் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து எப்படி வந்து உற்பத்தி பண்ணணும், எப்படி வந்து முதலீடு பண்ணணும், இந்த க்ரீன் பீஸ் வந்து எங்கே போய் நம்ம வாங்குறது, பல்காக கம்மியான விலைக்கு வாங்கி எவ்வளோ வந்து அதிகமான விலைக்கு விற்கிறது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இதில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பிஸ்னஸ் வந்து மக்களுக்கு வந்து தேவையானதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து பண்ண முடியும். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் ஓப்பன் பண்ணுறாங்கன்னு நம்மளும் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அது வந்து சாத்தியமாகாது. அந்த இடத்துல அந்த நேரத்தில் அந்த இடத்துல வந்து ஹோட்டல் கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா பிஸ்னஸ் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடத்த பொறுத்து தான் நம்ம வந்து பார்க்க முடியும். பட் இந்த இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேவை கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு, நான் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாமே நீங்கள் வந்து இந்த க்ரீன் பீஸ் வந்து ஷேர் பண்ணிக்கலாம், நீங்கள் சேலும் பண்ணிக்கலாம். இது வந்து எல்லா இடத்துலையுமே இந்த க்ரீன் பீஸ் அப்படிங்கிறது வந்து கிடைக்காது, சரிங்களா? சரி, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்போது எந்த ஒரு ப்ராடக்ட், எந்த ஒரு பொருள் வந்து டிமாண்டாக இருக்கோ அந்த விஷயத்தை நம்ம கையில் எடுக்கும்போது நல்ல ஒரு வருமானத்தை நம்ம வந்து ஈட்ட முடியும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவமே. இப்போ இதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைவம் மற்றும் அசைவ உணவகத்துக்கு அந்த ஃபுட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி. இந்த பச்சை பட்டாணி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெஜ்ஜிலையும் ஆட் பண்ணிக்கிறவாங்க, நான்வெஜ்ஜிலையும் ஆட் பண்ணிக்கிறவாங்க, சரிங்களா? இந்த ஒரு பச்சை பட்டாணி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக்கிங் பண்ண போகிறோம். அது பேக்கிங் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து முதலீடு பார்க்கலாம். முதலீடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு நேரடியாக, விவசாயிகளிடமிருந்து நேரடியாக வாங்கும் ஒரு கிலோ பச்சை பட்டாணியுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் தான், சரிங்களா? கடையில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு கிலோ பச்சை பட்டாணியை 50 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டு வந்துருவீங்களா அப்படிங்கிற கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக முடியாது. ஆனால் நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பட்டாணி வந்து எங்கே வந்து உற்பத்தி இது அதாவது உருவாக்கி உற்பத்தி பண்ணி கொண்டு வராங்களோ அங்கே போயிட்டு நீங்கள் நேரடியாக வாங்கும்போது ஒரு கிலோ பச்சை பட்டாணி 50 ரூபாய்க்கு வாங்கலாம். இல்லை எனக்கு இதெல்லாம் வந்து எங்கே வந்து வாங்குறது தெரியலை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து தனியாக ஒரு பல்காக மார்க்கெட்டில் பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டு ஹோல்சேலில் விற்கிறாங்க இல்லையா, அங்கே போயிட்டு நீங்கள் வந்து ஒரு 5 கிலோ 10 கிலோ நீங்கள் வாங்கி வச்சு அதை பேக் பண்ணி ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்னு சொல்லிட்டு அது நிறைய கடையில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கவர்ஸ் கிடைக்கும். அதை வாங்கி வச்சுக்கிட்டு உங்களுடைய கம்பெனி பேர், உங்களுடைய பிராண்டு பேரை நீங்கள் வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ரெடி பண்ணி அதை ஒட்டி நீங்கள் வந்து இ காமர்ஸ் வெப்சைட்டான அமேசானு, ஃப்ளிப்கார்டு இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய வெப்சைட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செல்லர் அக்கௌண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஓனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் ஒன்று டெவலப் பண்ணி அதில் வந்து உங்களுடைய ப்ராடக்ட்டை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் பீஸை மட்டும் நீங்கள் வந்து உற்பத்தி சேல் பண்ண போகிறது கிடையாது. நிறைய ப்ராடக்ட்ஸை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மக்களுக்கு எது வந்து அதிகமாக டிமாண்டாக இருக்கோ அதை கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து சொல்லப்படுறாங்க. அப்போது விவசாயிகளிடமிருந்து நம்ம வந்து 50 ரூபாய்க்கு இந்த ஒரு கிலோவாக வாங்குகிறோம். ஒரு கிலோ வாங்கி நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபா அதை நீங்கள் 50 ரூபாய்க்கு வாங்கி அதை பேக்கெட் பண்ணி, ஏன்னா அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரீபேக்கிங் பண்ணுறீங்க. அப்போ அதில் வந்து உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை சுமை இதெல்லாமே வந்து இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் வந்து 80 ரூபாய்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து விற்க முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி 5 கிலோ பச்சை பட்டாணி மார்க்கெட்டில் வாங்கினால் 400 ரூபா வரும். அது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான், சரிங்களா? அந்த 400 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் அதை அப்படியே நீங்கள் நேரடியாக விவசாயிட்ட வாங்கும்போது 250 ரூபா தான் இருக்கும். அப்போது இதை வந்து இந்த இடத்துல உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த விவசாயிகிட்டேருந்து வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கம்மியான அமௌண்ட் கிடைக்கும். அதே இது மார்க்கெட் இந்த ஹோல்சேலில் கொஞ்சம் வாங்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வரும். ஏன்னா அவங்க வந்து அதை வந்து உற்பத்தி பண்ணி அதை அவங்க ரீபேக்கிங் பண்ணி அதை கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம். அதில் வந்து ஒர்க்கும் இருக்குது. அப்படிங்கிறதுனால அதில் வந்து வரக்கூடிய அமௌண்ட்டு கமிஷன்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் கூட்டி தான் விற்பாங்க. அப்போது நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வாங்க போகிறீங்க அப்படிங்கிறது முக்கியமாக நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்கள் வீட்டில் நீங்கள் உங்கள் ஊர்களில் நீங்கள் விசாரிச்சு பார்க்கும்போது க்ரீன் பீஸ் வந்து எங்கே அதிகமாக நல்லா சீப்பாக கிடைக்குது, பெஸ்ட்டாக கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் அதை பார்த்து வச்சுக்கிட்டு அதை வாங்கி நீங்கள் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸாக வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பேக்கிங் செய்யும் முறை, இந்த பேக்கிங் செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டே போங்களேன், சாதாரண ஒரு மளிகை கடைக்கு போங்க, 20 கிராம், 50 கிராம், 100 கிராம், அரை கிலோ, 1 கிலோன்னு சொல்லிட்டு தனித்தனியாக பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பேக்கிங் மாதிரி நீங்களும் பண்ணிக்கலாம். 20 கிராம் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 20 கிராம் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். 50 கிராமு, 100 கிராம், அரை கிலோ, 1 கிலோ அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஒரு பேக்கெட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட மேபி நல்லா ஸ்பெஷாலிட்டி, டிரான்ஸ்போர்ட் ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் நேரடியாக கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போய்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? இப்போ இதில் இருக்கக்கூடிய விற்பனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா 20 கிராம் பட்டாணிக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாய்க்கு விற்பனை செய்யலாம். அப்போ 1 கிலோ பட்டாணி உங்களுக்கு வந்து 50 20 கிராமில் பாக்கெட் கிடைக்கும் அப்படிங்கிற உங்களுக்கு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி 50 கிராம் பட்டாணி ஒன்றை 10 ரூபாய்க்கு விற்பனை செய்யலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. 1 கிலோ பச்சை பட்டாணியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் பாக்கெட் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய ப்ராஃபிட் தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் லாபம் வேணுமா அசல் வேணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் விஷயம் எனக்கு அசல் கிடச்சா போதும். ஆனால் நிறைய நபர்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மைண்ட் தான் இருக்கிறவங்க எனக்கு லாபம் தான் வேணும்னு நினைப்பாங்க. என்னைக்கு யார் ஒருத்தர் வந்து லாபத்தை வந்து எதிர்பார்த்து ஃபஸ்ட்டு புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ, யார் லாபத்தை பார்த்து பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்க ரொம்ப நாளைக்கு வளர மாட்டாங்க. அதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஒருத்தவங்க வந்து சின்ன பிஸ்னஸாக இருக்கட்டும் பெரிய பிஸ்னஸாக இருக்கட்டும் அசலை தான் ஃபஸ்ட்டு வந்து பார்ப்பாங்க. அசல் கிடைச்சா போதும், கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நம்மளுக்கு வந்து லாபம் கிடைச்சா போதும்னு நினைக்கிறவங்க தான் கடைசி வரைக்கும் நினச்சி நிற்பாங்க, சரிங்களா? இப்போ அப்போது இது இருக்கக்கூடிய வருமானம் எப்படி வரும் அப்படிங்கிறது பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 கிராம் 20 கிராம் பச்சை பட்டாணி பாக்கெட்டு, 20 கிராம் 50 கிராம் பச்சை பாக்கெட்டு, அதே மாதிரி 10லேருந்து 100 கிராமு, 2 கிலோ, அரை கிலோன்னு சொல்லி இந்த மாதிரி பார்க்கும்போது அது நீங்கள் சேல் பண்ணுறதை பொறுத்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மட்டுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபாய், சாரி 3000லேருந்து 4000 ரூபாய் வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய சந்தை வாய்ப்பு, இதில் இருக்கக்கூடிய மார்க்கெட்டிங் எப்படி வந்து பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்கள் சின்ன இடத்துலேயே இருந்து போங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் கண்டிப்பாக மளிகை கடை இருக்கும், காய்கறி மார்க்கெட் இருக்கும், தெருக்கடைகள் இருக்கும், பெட்டி கடை, இது ரிலேட்டடாக நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாக்கெட்டை வந்து சேல் பண்ணுங்கள். இந்த மாதிரி இவ்வளோ வந்து கொடுங்க. ஜஸ்ட் வந்து ஒரு 10 பாக்கெட்டு கொடுத்து இதை நீங்கள் வந்து சேல் பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து காசு கூட வாங்கிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே உங்கள் வீட்டு பக்கத்தில் அப்படிங்கிறதுனால ஒரு 10 பாக்கெட்டை கொடுத்து இதை வந்து சேல் பண்ணிடுங்க உங்கள் கஸ்டமருக்கு. நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நான் உங்களுக்கு வந்து கமிஷன்ஸாக தரேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுத்து நீங்கள் அது கூட எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெரிய சூப்பர் மார்க்கெட்டு, காய்கறி கடை இதெல்லாம் நீங்கள் மொத்தமாக பல்காக வந்து கொடுக்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஆன்லைன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிளாட்ஃபார்ம் இருக்குது. இப்போ வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தான் பெஸ்ட்டு பிளாட்ஃபார்மாக இருக்குது. முன்னாடிலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரு, இந்த வால் போஸ்டர் இதெல்லாமே வந்து இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து பாருங்கள், ஒரு விஷயத்த ஒரு புது படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னா மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தான். அதே மாதிரி ஒரு புது பிராண்டாக உருவாகுது, ஒரு புது ப்ராடக்ட் வந்து உருவாகுது, அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அது ஆன்லைன் தான். வெப்சைட் இருக்குது, வீடியோஸ் மூலியமாக நீங்கள் கொடுக்கலாம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் ஏகப்பட்ட சோசியல் மீடியாஸ் இருக்குது. அது மூலியமாக நீங்கள் மக்களை வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணி ஈஸியாகவே நீங்கள் வந்து உங்களுடைய ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிக்கிற முடியும். கண்டிப்பாக இந்த ஒரு பிஸ்னஸ் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு சின்னமான பிஸ்னஸாக தான் இருக்கும். இதில் என்னடா ப்ராஃபிட் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்க நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜஸ்ட்டு வெளியில் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து இதுதானா அப்படின்னு தெரியும். ஆனால் அதில் உள்ளே இறங்கி பார்க்கும்போது தான் தெரியும் அதோடைய ப்ராஃபிட் எவ்வளோ இருக்குது, அதோடைய வேலை சுமை எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உள்ளே இறங்கி பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக இந்த 2023 அப்டேட்டில் நிறையா புது புது ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நல்ல ஒரு பிஸ்னஸை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே பெஸ்ட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லுங்கள். நிறைய பேர் ஆப்பர்ச்சுனிட்டி தெரியுங்க. வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கிடைச்சிடாது. அது ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு பிஸ்னஸ் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி பார்க்கலாம். Thank you, all the best.